ஓ மகாமாரியம்மனே போற்றி போற்றி. நேற்று உரையில் புட்லூர் மகாமாரியம்மன் பற்றிய அதிசய நிகழ்வுகளை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தோம். ஒரு கொடூரமான நிகழ்வு, ஒரு அதிசயமான நிகழ்வை நாம் பார்த்தோம். மகிசுரன் என்ற கொடியவன் எவ்வாறு பொன்மேனி என்பவரை சித்திரவதை செய்தான். அவன் கடன் வாங்கியதற்காக எட்டி மரமும் இலுப்பை மரமும் வேப்ப மரமும் அடர்ந்திருந்த பூங்காவனத்தை ஒரே இரவில் உழுவதற்கு அவன் உத்தரவிட்ட நிகழ்வை எல்லாம் பார்த்தோம். ஊர் மக்கள் வாயடைந்து நின்றார்கள். அவர்களால் மகிசுரனை எதுவும் செய்ய முடியவில்லை. தொடர்ந்து என்ன நடக்கின்றது என்று நாளை பார்ப்போம் என்று நேற்று உரையை முடித்திருந்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். சிவராத்திரி நாளுக்காக ராமாபுரம் மக்கள் துடிக்கும் இதயத்தோடு காத்து கொண்டிருந்தார்கள். அப்போது அம்பிகை செய்த நாடகம் என்ன பார்ப்போமா? ஆதிசக்தி ஒரு அழகான நாடக மேடையை உருவாக்கினாள். அந்த கிழவனுக்கு சுமார் 70 வயது இருக்கும். முகத்தில் சுருக்கங்கள், ஆனால் நடையில் தள்ளாமை இல்லை. அவருடன் அவர் மனைவி. அவள் கூந்தலை கோதி முடித்து அள்ளி முடித்திருந்தாள். இடுப்பில் ஒரு கூடை, கையில் ஒரு தறியோடு பூங்காவனத்துக்குள் நுழைந்தார்கள். இளைப்பாளர் நினைத்த கிழவி தன்னால் ஒரு அடி கூட நடக்க முடியவில்லை, தாகமாக இருக்கின்றது, நீர் கொண்டு வாருங்கள் என்று கூறினார். கிழவன் நீரை தேடிச் சென்று ஆற்றங்கரையை அடைந்தான். ஆற்றில் துளி கூட நீர் இல்லாததால் அருகில் இருந்த கிராமத்துக்குள் நுழைந்தார். குவளையை கையில் ஏந்தி ஒவ்வொரு வீடாக நீர் கேட்டு சென்றார். யாருக்கும் கிழவரின் குரல் காதில் விழவே இல்லை. அதே சமயம் பொன்மேனி புளிய விழாரால் அடி வாங்கிய வலிதாளாமல் பூங்காவனத்துக்குள் புகையிருக்கும் நாளை நினைத்து தூக்கம் வராமல் விழித்துக் கொண்டிருந்தார். அந்த கிழவர் பொன்மேனியின் அருகில் நெருங்கி கிழவி நீர் கேட்கும் விஷயத்தை கூற அவன் உள்ளம் உருகி கண்களை மூடி காளியை அழைத்தான். ஆத்தா, இது என்ன அக்கிரமம்? தவித்த வாய்க்கு தண்ணீர் கூட தர முடியவில்லையே என்று அந்த ஆத்தாளை கோபித்துக் கொண்டு அருகில் மயங்கில் நிலையில் இருந்த மனைவியை எழுப்பி கிழவரின் குவளையில் நீர் நிரப்பி தருமாறு கூறினார். கிழவர் நீருடன் சென்றபின் பொன்மேனியின் மேனி பொன்மயமாக திகழ்ந்தது. வலி இருந்த இடமே தெரியாமல் போனது. சிவராத்திரி நாளும் வந்தது. பூங்காவனம் நோக்கி பொன்மேனி புது கலப்பையோடு மக்கள் கூட்டம் தன்னுடன் திரண்டு வர மகிசுரனின் கட்டளையை நிறைவேற்ற வந்தான். மகிசுரனும் வந்து சேர்ந்தான். பூங்காவனத்தை அடைந்த போது அந்த கிழவர் பொன்மேனியிடம் தன் கிழவி காணாமல் போய்விட்டாள் என்று வருத்தத்துடன் உரைத்தார். ஆனால் பொன்மேனியுடன் மகிசுரன் வந்த வேலையை கவனி என்று உக்கிர குரலில் கூறினான். பொன்மேனி கண்மூடி கருமாரியை தொழுது காலால் கலப்பையை அழுத்தி நிலத்தில் ஊன்றினான். ஆச்சரியம்! பாறையாக இருந்த நிலம் பனித்துளிகள் போல பொடி பொடியானது.
ஏர் நேர்கோட்டில் வழுக்கிச் சென்றது. அனைவரும் வியந்தார்கள். தவத்தில் இருப்பது போல் இருந்த கிழவர் புதிராக புன்னகைத்தார். நேராக சென்ற ஏற்கலப்பை எதன் மீதோ மோதியது போல தோன்ற அந்த இடத்திலிருந்து ரத்தம் பீறிட்டது. ஐயோ என்ற அலறலோடு சரிந்தான் பொன்மேனி. அப்போது அங்காள பரமேஸ்வரி தோன்றி, அஞ்சாதே, என் கணவர் நீர் கொண்டு வர சென்ற இடத்தில் இளைப்பாறப்படுத்த நான் மண்புற்றாக மாறிவிட்டேன். ஏர் முன்னை என்னை குத்தியதால் குருதி பீறிட்டது. என்னை வேண்டி இறைஞ்சியதால் ஈசனுடன் இங்கு வந்து அமர்ந்தேன். என்னை உழுது நான் இங்கு இருப்பதை உலகுக்கு உணர்த்திய நீ என்னாலும் என்னையும் என் ஈசனையும் பூஜிக்கும் பேர் வருவாய் என்று அசரீரியாக ஒலித்தது. மண் விலகி மண் புற்று ஒன்று தெரிந்தது. அந்த புற்றில் அம்பாள் மல்லாந்து படுத்த வாக்கில் இருந்து அருள் புரிந்தாள். தாண்டவராய கிழவன் தன் தலைவியை நாடி வந்து அமர்ந்தான். அமர்ந்த கோலத்தில் உறைந்தான். மகிஷுரன் மனம் வருந்தினான். எப்பேற்பட்ட பாவியானேன் ஏன்? உறங்கும் உன்னை கலப்பை கொண்டு கலைத்து எழுப்ப வைத்த பாவியாய்விட்டேனே, எனக்கு மன்னிப்பே கிடையாது, நானே என்னை எரித்துக் கொள்கின்றேன் என்றதும் ஊர் மக்கள் அவன் மேலுள்ள கோபத்தால் அவனை எரிக்க அவனுக்கு மோட்சம் அளித்தாள் கருணை வடிவான அம்பிகை. புட்லூர் பூங்காவனத்தம்மன் வந்த கதை இப்பேற்பட்ட ஒரு அதிசயமான கதை தான். தன்னுடைய பக்தர்களுக்காக எத்தனை கஷ்டங்களையும் ஏற்கின்றார்கள் இந்த அம்பாள். இந்த அம்மனின் சன்னதியில் ஒரு முறை காலடி எடுத்து வைத்தால் மனக்குறைகள் எல்லாம் அகன்று விடுகின்றது, தடைகள் விலகுகின்றன. பில்லி, சூன்யம், ஏவல், பேய், பிசாசுகள் போன்றவை இருந்த இடம் தெரியாமல் விலகி போகின்றது. இந்த திருக்கோவிலில் அம்மை அங்காள பரமேஸ்வரி, அப்பன் தாண்டவராயன், நந்தி வாகனம் போன்றவைகள் எல்லாம் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றன. கோவிலின் உள்ளே கர்ப்பகிரகத்திற்கு நேரெதிரே மல்லாந்த வாக்கில் மண் புற்றாக பூங்காவனத்தம்மன் மஞ்சளும் குங்குமமும் துலங்க விளங்குகின்றார். தலவிருட்சம் வேம்பு. மகளிர் தங்கள் புடவை முந்தானியை கிழித்து மரத்தில் கட்டி வேண்டிக் கொள்கின்றார்கள். நாகதேவனின் தரிசனம் பிரகாரத்தில். மஞ்சள் குங்குமம் நிறைந்த மங்களநாயகி இவர். இந்த திருக்கோவிலில் சிவராத்திரி உற்சவம் மிக மிக அற்புதமாக நடைபெறுகின்றது. சிவராத்திரிக்கு அடுத்த நாள் மயான கொள்ளை வைபவம். ஊரை அடுத்துள்ள மயானத்தில் மண்ணாலும் மரத்தாலுமான ஒரு மனித வடிவம் உற்சவமூர்த்தியின் முன் எரியூட்டப்படுகின்றது. எரிந்து முடிந்த பின் மீதமுள்ள மண்ணை மக்கள் வீட்டுக்கு எடுத்துச் சென்று வீட்டு வாசலில் காற்று கருப்பு அண்டாமல் இருக்க கட்டுகின்றார்கள். அம்பிகையை நம்பியவர்களை அவள் என்றாவது கைவிட்டிருக்கின்றாளா? இந்த கோவில் பற்றிய விஷயங்களை இத்தோடு முடித்து நாளை வேறொரு மாரியம்மன் ஆலயத்தில் நாம் பார்ப்போம். இன்று விரிந்து நாளை சந்திப்போமா? ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி.